வணக்கம், இது நம்ம T N P S C விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். group four தேர்வுக்காக தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் காரியாசான், அதில் உள்ள நூல்வெளி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நூல்வெளி. தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை பதினெண் கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்து சிறிய வேர்கள் என்பது தான் இதோட பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வேர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து வேர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குது. அதுபோல் சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்கள் அந்த ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்தவனாய் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பாடல்கள் நன்மை தீமை நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியர் பற்றி பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. காரிங்கிறது அவரோட இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. மாக்காரியாசான் அப்படின்னு பாயிர செய்யுள் இவரை சிறப்பித்து சொல்லுது. இந்த தெரிந்து கொள்வோமா பாக்ஸ் ரொம்ப முக்கியம். சாதனைக்கு வயது தடை என்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்கள் வரும். பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆ பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார் அப்படின்னா வள்ளலார் தான். பத்து வயசுக்குள்ளவே நிறைய சொற்பொழிவுகள் நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்று விளங்குனது யார் அப்படின்னா வள்ளலார். ரொம்ப முக்கியம். அடுத்தது பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி அப்படின்னு பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். பதினைந்தாவது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் யார் அப்படின்னா விக்டர் ஹியூகோ. அடுத்தது பதினாறாவது வயதிலேயே தமது தந்தையின் போர் படையில் தளபதியாக யார் இருந்திருக்கா அப்படின்னா மாவீரன் அலெக்சாண்டர் இருந்திருக்காரு. பதினேழாவது வயதிலேயே பைசா நகர சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவதை குறித்து ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா கலீலியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.